Hello friends, welcome to Laddu Samayal. இன்றைக்கி நம்ம லட்டு சமையலில் சம்மர் ட்ரிங்க்ஸ் ஒன்று பார்க்க போகிறோம். பால்கோவா ரோஸ் மில்க் அதுதான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு 1/2 லிட்டர் பால் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் சுகர் எடுத்து வச்சுருக்கேன். பால்கோவா ஒரு 50 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். ரோஸ் எசன்ஸு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். மேலே தூவுறதுக்கு பாதாம் பொடிச்சு வச்சுருக்கேன். கொஞ்சமாக சப்ஜா சீட்ஸ் வச்சுருக்கேன். நான் பேக்கர்ஸில் இந்த ரோஸ் எசன்ஸ் வாங்கியிருக்கேன். இது இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஃபஸ்ட்டு 1/2 லிட்டர் பால் சேர்த்துக்கலாம். நல்லா திக்கான பாலாக எடுத்துக்கோங்க. அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க 4 டேபிள் ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். ரோஸ் எசன்ஸ் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கலாம். அதோட இந்த பால்கோவாவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்சியில் ஒரு அடி அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ கிளாஸ்க்கு மாற்றிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ திக்காக நல்லா வந்திருக்கு. பால் திக்கு பால், பால்கோவும் போட்டிருக்கிறதுனால நல்லா அருமையாக வந்திருக்கு. இதில் நம்ம ஊற வச்சுருக்க சப்ஜா விதைகளை போட்டுக்கலாம். சப்ஜா சீட்ஸ் ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும் உடம்புக்கு. இந்த மாதிரி ட்ரிங்க்ஸில் தான் கலந்து சாப்பிட முடியும். ஸோ நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். குடிக்கும்போது நல்லது கடிபடும். ஃபுல்லாகவே போட்டுக்கலாம். இதுக்கு மேலே நம்ம பொடிச்சு வச்சுருக்க பாதாம் அப்படியே தூவிக்கலாம். அப்படியே மேலாப்பில் தூவிக்கலாம். அவ்வளோதான், நம்முடைய அருமையான பால்கோவா ரோஸ் மில்க் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதேமாதிரி செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.